வணக்கம். ஆன்மீக ரீதியா ஒரு சில செடிகள்லாம் இருக்குங்க. அந்த செடிகள்லாம் நம்ம வாங்கி வீட்ல வச்சோம் அப்படின்னா, கண்டிப்பா ஏதாவது ரூபத்துல வந்து நமக்கு வர்ற கெட்டத கண்டிப்பா அந்த செடிகள் வந்து உள்வாங்கி நமக்கு நல்லது மட்டும் தான் நினைக்கும். நம்ம வீட்ல இருக்கிற செல்ல பிராணிகள் வந்து திடீர்னு இறந்து போச்சு அப்படின்னா, நமக்கு கஷ்டமா இருக்கும். என்னடா நல்லா இருந்த பூனையோ, நாயோ திடீர்னு இறந்துருச்சு அப்படிங்கும்போது, அது பொதுவா சொல்லுவாங்க, நமக்கு வர்ற ஆபத்த வந்து வீட்டு செல்ல பிராணிகள் மூலமா அது காமிக்கும், அது இறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீன் வந்து ஒரு சில வீட்ல இறந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணமும் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு சில வீட்ல என்ன மீன வாங்கி வாங்கி வச்சாலும் அது இறந்து போய்க்கிட்டே இருக்கும் அப்படின்னா, அந்த வீட்ல இருக்கிற ஏதோ ஒரு நெகட்டிவ், அந்த வீட்ல இருக்கிற ஏதோ கெட்ட சக்தி மூலமா அந்த வீட்ல இருக்கிற செல்ல பிராணிகள் இறந்துரும்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த வீட்ல இருக்கிறவங்களோட பிரச்சனைய உள்வாங்கி அந்த பிராணிகள் இறந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இதுதாங்க செடிக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நீங்க எந்த அளவுக்கு உங்க வீட்ல செடி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு செடி அதிகமா வைங்க. வீடு பசுமையா இருக்கிறது மட்டும் இல்ல, உங்க வீட்டுக்கு ஆன்மீக ரீதியா ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்துட்டே இருக்கும். உங்க வீட்ல நெகட்டிவா இருந்தாலோ, கண்திஷ்டியால பாதிக்கப்படுற மாதிரி இருந்தாலோ, கண்டிப்பா அந்த செடிகள் வந்து உள்வாங்கி நமக்கு வந்து நல்லத மட்டும் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியா நிறைய செடிகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு துளசி அப்படின்னா, அந்த துளசி இல்ல அப்படின்னா நம்ம வீட்ல மகாலட்சுமி இல்லையா அப்படின்லாம் தயவு செய்து தவறா நினைக்காதீங்க. உங்களுக்கு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா, நான் சொல்ற இந்த செடிகள்லாம் கண்டிப்பா வைங்க. நீங்க எத்தனை செடிகள் வளர்த்தாலும் அது கடவுள் படைப்புல வளர்ந்த செடி தான். அதனால அதன் மூலமா கண்டிப்பா நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுலயும் குறிப்பிட்டு ஒரு சில ஆன்மீக ரீதியான செடிகள் இருக்க தான் செய்யுது. அதன் மூலமா நான் அனுபவப்பட்ட ஒரு சில விஷயத்த நான் அப்படியே வீடியோல ஒவ்வொரு செடியும் சொல்லும்போது நான் அப்படியே உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து துளசிங்க. துளசி உங்க வீட்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வெள்ளி செவ்வாய் வந்து அதுக்கு தீபம் ஏத்தி வைங்க. மெயினா வந்து துளசி மாடம் இருந்ததுன்னா டெய்லி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி இல்ல, அதாவது துளசி செடி இல்லாதவங்க நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் துளசி மாலையை மகாலட்சுமிக்கு போட்டு விடுங்க, ரொம்ப நல்லது. மெயினா நீங்க துளசிக்கு தண்ணி ஊத்தும் போது வெறும் தண்ணியை ஊத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலந்த தண்ணியை தான் அதுல தெளிக்கணும், அந்த மண்ணுக்கும் ஊத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தொடர்ந்து மஞ்சள் பயன்படுத்தும் போது இந்த துளசியில வெள்ளை பூச்சி இதெல்லாம் வரும். சில நேரம் கருப்பு வண்டு மாதிரி அந்த பூச்சியில வரும். இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. கிருமி நாசினி மஞ்சள்ங்கிறதுனால இதை நீங்க பயன்படுத்தும் போது அந்த துளசிக்கு எந்த இதுவும் வராது. அதுக்கப்புறம் வெற்றிலை, வெற்றிலையிலையும் மகாலட்சுமி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால வெற்றிலை வளர வளர அந்த வீட்டுல ஏதாவது ரூபத்துல பணம் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் துளசி சொன்னல, துளசி வாடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற ஏதோ ஒரு கெட்ட சக்தி மூலமா அது நமக்கு உணர்த்துது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நமக்கு ஆபத்துங்கிறதெல்லாம் கிடையாது. துளசி வாடுது அப்படின்னா நமக்கு வர்ற ஆபத்தை வந்து அது உள்வாங்கிக்கிட்டு நமக்கு நல்லதை மட்டும்தான் அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி வாடுனால இந்த வீட்டுல ஏதோ ஆபத்து, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதோ நடக்க போகுது, அந்த வீட்டுல கெட்ட சக்தி இருக்குன்னா தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க. துளசி வாடுச்சு அப்படின்னா நம்ம பிரச்சனையை உள்வாங்கிருச்சு. ஏன்னா நம்ம கும்பிடுற கடவுள் தானே துளசிங்கும் போது நம்ம அதை பூஜிக்கும் போது அதில் இருக்கிற பிரச்சனையை துளசி அம்மா வாங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் சந்தோஷப்படுங்க. அதுக்காக வாடிருச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அப்புறம் வெற்றிலை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பிரம்ம கமலம். இது வந்து நான் கேள்வி தான் பட்டேன். எங்கள் வீட்டில் இந்த செடி கிடையாது. பிரம்ம கமலம் இருக்கிற வீடு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த பூவே பூக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பூக்கிறதுக்கே எத்தனை டன் எத்தனை நாளோ ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் எனக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரில. இந்த செடியும் நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. சங்குப்பூ சங்குப்பூ வந்து சிவனுக்கு உகந்ததுன்னு சொல்கிறாங்க. ப்ளூ ஒயிட் இருக்குல்ல, ப்ளூ வந்து சிவனுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு வயசான அம்மா காலையில் ஒரு மூணு மணிக்கு மூன்றரைக்கே எந்திரிச்சு சிவபூஜை இதெல்லாம் செய்வாங்க. காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை பண்ணுவாங்க. எங்கள் தெருவில் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த சங்குப்பூ தான் படைச்சி பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு இந்த சங்குப்பூ மாலை கட்டி கொண்டுட்டு போய் போடுவாங்க. அது அவங்க பண்ண பண்ண அவங்க நல்லா தான் இருக்காங்க. அதே அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால சங்குப்பூ வைக்கிறதும் ரொம்ப நல்லது. கற்றாழை கற்றாழை வீட்டில் வைக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, கற்றாழை எங்கள் வீட்டு வாசலை நான் வச்சுருந்தேன். ஒரு சின்ன தொட்டியில தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு தொட்டியில் வைக்கிற அளவுக்கு நல்லா பெருசாக அழகாக வளர ஆரம்பிச்சது. அது வைக்கும்போது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது வாசலில் வச்சிருக்கும் போது அதுக்கப்புறம் தவளை வந்து அந்த செடிக்குள்ளெல்லாம் போய் இருக்கிறதுனால நான் வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் கொண்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னோட தனிப்பட்ட கருத்து தான், அந்த கற்றாழை எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கண்டிஷ்டியோ பண பிரச்சனையோ இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு இல்லை. ஆனால் இதை எடுத்து மாடியில் வச்சு கொஞ்சம் மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நெகட்டிவாக ஃபீல் பண்ணோம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதனால கற்றாழை தாராளமாக நீங்கள் வைங்க. மணி பிளான்ட்டும் தாராளமாக வீட்டில் வைக்கலாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு மணி பிளான்ட் வைக்கிறதுக்கு விரும்பலை. காரணம் என்ன அப்படின்னா, ஆன்மீக ரீதியாக இது எந்த விஷயத்தில் மணி பிளான்ட் நிரூபிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி முன்னோர்கள் காலத்துலையும் இந்த மணி பிளான்ட்லாம் இருந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட். அதனால மணி பிளான்ட் வைக்கலை. எனக்கு ஒரு விஷயம் சொன்ன ஒரு அக்கா யாருன்னா கிறிஸ்டின். அவங்க வந்து எம்மதம் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு வருவாங்க, பெருமாள் கோயிலுக்கு வருவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க. அதே மாதிரி மசூதிக்கு தனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மசூதிக்கு போய் அந்த என்ன ஏதோ செய்வாங்கல்ல, அதெல்லாம் போய் பண்ணிட்டு வருவாங்க. இந்த மாதிரியும் அவங்க செய்வாங்க. எம்மதம் சம்மதம்னு மூணு இடத்துக்குமே அவங்க போயிட்டு வருவாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மணி பிளான்ட் வாங்கி நான் வீட்டில் வைக்க வைக்க எங்கள் வீட்டில் ரொம்ப வளர்ச்சியாக இருக்குது, எனக்கு பணம் ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு விஷயங்க, பணம் மணி பிளான்ட் வச்சதுனாலலாம் அவங்க வந்துருச்சு அப்படிங்கிறத சொன்னதை விட, நான் உழைக்க ஆரம்பித்தேன், எனக்கு அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்க ஆரம்பிச்சது. இது மணி பிளான்ட் வந்ததுனால எனக்கு அந்த உழைக்கக்கூடிய ஒரு இது தன்மை எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மணி பிளான்ட் வந்து பக்கத்து வீட்டில் ஒருத்தங்க கொடுத்தாங்க. கடையிலலாம் வாங்கி வைக்கலையாம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க காலி பண்ணி போனோடனே இவங்க கிட்ட அதை கொடுத்த உடனே இவங்க அதை எடுத்து வளர்க்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு செடி ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வைக்க ஆரம்பிச்சாங்க. கொடி மாதிரி போக ஆரம்பிச்சோடனே வீடு ஃபுல்லாக அவங்க வாசலில் கெட்டி விட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிருக்கு, மணி பிளான்ட் வைக்க வைக்க அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது பணம் ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்காக சும்மா இல்லை உழைக்கிறாங்க, நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியம் அதிகமாகவே அவங்க கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் இந்த மணி பிளான்ட் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எனக்கு ஒரு நம்பிக்கை, மணி பிளான்ட் வச்சா நல்லது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் வைக்க ஆரம்பிச்சேங்க. ஏன்னா ஒருத்தங்க வந்து இதை அனுபவப்பட்டு சொல்லும்போது இது ஓகே அப்படிங்கிறதுனால நானும் மணி பிளான்ட் வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் செம்பருத்திங்க. இது நான் ஆல்ரெடி என்னோட சேனலில் நான் வீடியோவில் போடும்போதே மொதல் வீடியோவா ரெண்டாவது வீடியோவிலே இந்த செம்பருத்தி பூ பற்றி தான் நான் பேசியிருப்பேன். ஒற்றை செம்பருத்தி சிகப்பு கலர், இதுதான் ஆன்மீக ரீதியாக சொல்லுவாங்க. வெள்ளை வெள்ளை கலர் வந்து மேக்சிமம் யார் வீட்லேயுமே அதிகமாக பூக்காது. அதாவது இறைத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கிற வீட்டில் வெள்ளை செம்பருத்தி பூக்கும்னு சொல்லுவாங்க. கெட்ட சக்தி வந்து அப்சர்வ் பண்ணிருமா இந்த வெள்ளை செம்பருத்தி. எங்கள் வீட்டில் வெள்ளை செம்பருத்தி கிடையாது, ஒற்றை செம்பருத்தி சிகப்பு கலர் இதுதான் வச்சுருக்கேன். இது இருக்கிற வீட்டில் வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாங்க. அது வளர வளர அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவாக இருக்கும். அது வளர வளர அந்த வீட்டோட வளர்ச்சியும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுவும் ஆன்மீக ரீதியான ஒரு செடி தாங்க. அதுக்கப்புறம் பவளமல்லி, இதுவும் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பாரிஜாதம், இதுவும் ரொம்ப நல்லது. இதுவும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு செடியுமே எங்கள் வீட்டில் இல்லை, வைக்கிறவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ வந்து உங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக வாசனை தர செடி வந்து உங்கள் வீட்டு வாசலில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக இருக்குங்க. அதாவது நல்ல வாசனைக்கு எப்போவுமே நல்ல சக்தி மட்டும்தான் வீட்டுக்குள்ளே வரும். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அந்த மாதிரி இருக்கிற வீட்டுக்குள்ளே தான் கெட்ட சக்திகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மாதுளை செடிங்க, இது உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா மகாலட்சுமி கூடயே இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி பூஜைக்கு வந்து நீங்கள் வெற்றிலை பாக்கு எவ்வளோ தூரம் முக்கியமோ அதே அளவுக்கு மாதுளை பழமும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வாழைப்பழம் வைக்காட்டாலும் சரி, வெற்றிலை பாக்கு வச்சுட்டு மாதுளம்பழம் வச்சா கூட போதுங்க. மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பழம் அப்படிங்கும்போது மாதுளம்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இதையும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாங்க. தொட்டாச்சி நீங்கள் செடி வைக்கிறதும் ரொம்ப நல்லது. நான் எங்கள் வீட்டு மாடியில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது ரொம்ப நீளமாக அந்த கொடி மாதிரி தரையில் அப்படி சுற்றி படர்ந்து போக ஆரம்பிச்சது. அப்புறம் எல்லாரும் அது வந்து தரையில் தான் வைக்கணும், தொட்டியில் வைக்க முடியாது, அது ரொம்ப இந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு வளரும் அப்படின்னு சொன்னோடனே அதை நான் எடுத்துட்டேன். அதனால் தொட்டாச்சி நீங்கள் செடி வைக்கிறது உங்களுக்கு தரையில் வைக்கிற இடமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிலத்துல வைங்க, அதுவும் ரொம்ப நல்லது. துளசி, செம்பருத்தி, வெற்றிலை, இதுக்கப்புறம் ஒரு செடியை சொல்லலாம் அப்படின்னா மருதாணிங்க. துளசிக்கு மகாலட்சுமி எப்படியோ அதே மாதிரி தான் மருதாணியுங்க. மருதாணி இருக்கிறதும் அவ்வளோ மகத்துவம். அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும், மகாலட்சுமியே கூட இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க இந்த மருதாணி செடிக்கும். மருதாணி வந்து பெண்களும் வைக்கலாம், ஆண்களும் வைக்கலாம். பெண்கள் வந்து இடது கையில மட்டும்தான் வைப்பாங்க, வலது கையில வைக்க மாட்டாங்க. வலது கையிலையும் வைக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் வந்து அந்த மருதாணி கையால் நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வாங்குற அவங்க ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் நீங்கள் வலது கையிலையும் மருதாணி வைங்க. ஆண்களும் கண்டிப்பாக வைக்கலாம். உடல் சூட்டை தணிக்கக்கூடிய இது இந்த மருதாணிக்கும் இருக்குது. ஒரு சில ஆண்கள் வந்து இதெல்லாம் வைக்க விரும்ப மாட்டாங்க, ஏன்னா பெண்கள் தான் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லா ஆண்களும் இதை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மருதாணி வச்சா பண வரவு வரும் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக கை ஃபுல்லாக வைக்கணும்லாம் இல்லைங்க. உங்கள் உள்ளங்கையில் கொஞ்சமாக நீங்கள் வச்சா கூட போதும். இது வைக்கிறது அவ்வளோ நல்லது. அதனால் மருதாணியும் உங்கள் வீட்டில் செடி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். எங்கள் வீட்டு மாடியில் வந்து நான் கற்றாழை வச்சுருக்கேன், துளசி வச்சுருக்கேன், மருதாணி வச்சுருக்கேன், ஒட்டி செம்பருத்தி சிகப்பு கலர், அதுக்கப்புறம் மஞ்சள் கலர் செம்பருத்தி ஒன்று வச்சுருக்கேன், அடுக்கு பிச்சி அது ஒன்று வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச செடிகள் இவ்வளோ தாங்க. அதாவது ஆன்மீக ரீதியாக இந்த செடிகள்லாம் சொல்லுவாங்க. அதாவது இந்த செடிகள்லாம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இறையருள் இருக்கும், வீடு பாசிட்டிவாக இருக்கும், நமக்கு வர்ற ஆபத்தை அப்சர்வ் பண்ணுற இது இந்த செடிகளுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டு மாடியில் வந்து துளசி, ஒட்டை செம்பருத்தி சிகப்பு கலர் ஒன்று, மஞ்சள் கலர் ஒன்று வச்சுருக்கேன், மருதாணி வச்சுருக்கேன், மணி பிளான்ட், சங்குப்பூ ப்ளூ கலர், கற்றாழை, மாதுளம்பழம் செடி ஒன்று வச்சுருக்கேன். இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. அதுக்கப்புறம் மல்லியும் பிச்சி வெற்றிலை இந்த மூணுமே இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முந்தி வாங்கியிருக்கேன். இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. இதுதான் எங்கள் வீட்டில் நான் வளர்த்துட்டு வர செடிங்க. நான் சொல்லாத செடிகள், அதாவது எனக்கு தெரியாத செடிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.